வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ஐயப்ப சுவாமி வழிபாடு பற்றி. கார்த்திகை என்றாலே நினைவிற்கு வருவது தீபம். அடுத்ததாக மலையும் மாலையும் தான் நினைவிற்கு வரும். அது என்ன மலை என்ன மாலை என்ற குழப்பம் வருகின்றதா? மலை மாலை மங்கள வாழ்வளிக்கும் மணிகண்ட மூர்த்தியாம், சகலருக்கும் நலமளிக்கும் சாஸ்தாவாம் அருள்மிகு ஐயப்ப சுவாமி அருளாட்சி செய்யும் சபரிமலை ஒன்று. ஐயனின் அருளுக்கு அணி சேர்க்கும் மணிமாலை, துன்பமெல்லாம் நீக்கி இன்பமயமாக்கும் துளசிமணி மாலையை மார்போடு பொருத்தி மணிகண்ட மூர்த்தியை மனதிலே நிறுத்தும் வழிபாடு மற்றொன்று. மணிகள் 108ஆல் மாலைகள் அணிந்து இருமுடி தாங்கி சபரிமலை சென்று ஐயனின் திருவடியை இறுகப் பற்றினால் அந்த சாஸ்தாவின் கருணையால் சகல நன்மையும் சேர்ந்து வரும் என்பதற்கு சபரிமலையில் குவியும் சாமிகளே சாட்சி. இன்று கார்த்திகை மாதம் பிறந்ததை அடுத்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்து விரதமிருப்பது பற்றியும் எத்தனை நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்றும் இங்கே பார்ப்போம். மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்வதற்காக ஏற்பட்ட அவதாரமே ஐயப்ப சுவாமியாகும். சிவ விஷ்ணு அம்சமாக கருதப்படுகின்ற ஐயப்ப சுவாமியை ராஜசேகரன் என்ற மன்னன் பம்பா நதிக்கரையில் கண்டெடுத்தார். குழந்தையின் கழுத்தில் மணி இருந்ததால் அவருக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி பந்தள அரசின் இளவரசராக வளர்த்து வந்தார். அதன் பின்னர் அரசி ஒரு அமைச்சருடன் கூட்டு சேர்ந்து சூழ்ச்சி காரணமாக ஐயப்பனை புலிப்பால் கொண்டு வரும்படி காட்டிற்கு அனுப்பினார். அதன் பேரில் காட்டிற்கு சென்ற மணிகண்டன் தேவலோகத்திற்கு சென்று மகிஷியை அழித்து தேவர்களை காப்பாற்றி பூலோகத்திற்கு திரும்பினார். மணிகண்டன் செய்த உதவிக்காக இந்திரனும் தேவர்களும் புலிகளாக மாறி மணிகண்டனுடன் அரண்மனைக்கு சென்றனர். அதன் பின்னர் தனது அவதார நோக்கம் முடிவடைந்ததை மன்னருக்கு தெரிவித்த ஐயப்பன் சபரிமலையில் தனக்கு ஒரு கோயில் கட்டி வழிபடும்படி கூறினார். மேலும் ஆண்டுக்கு ஒரு முறை அவருக்கு தை மாத பிறப்பன்று மகர ஜோதியாக காட்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார் ஐயப்ப சுவாமி. இனி எத்தனை நாட்கள் விரதம் இருப்பது என்று பற்றி பார்ப்போம். சுவாமி ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்க வேண்டும்.
சபரிமலைக்கு குறைந்தபட்சம் ஒரு மண்டல காலமாக 48 நாட்கள் கடுமையாக விரதமிருந்து வணங்கி வர வேண்டும். காலை மாலை என இருவேளையும் குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது மன வைராக்கியம் ஏற்படும். 48 நாட்களும் சந்நியாசி போன்று காவியுடை, நீலவண்ணம் அல்லது கருப்பு வேட்டி அணிந்து ஐயப்பனை வழிபடும் போது தோஷங்கள் அனைத்தும் விலகுகின்றன. மேலும் அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்ட சனி போன்ற சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நீங்குகின்றன. அது மட்டுமல்ல, 48 நாட்கள் விரதம் இருப்பதால் உடல் மனதில் பல மாற்றங்கள் ஏற்படுவதுடன் பல நல்ல பழக்கமும் உண்டாகுகின்றன. எனவே சபரிமலைக்கு செல்பவர்கள் ஒரு மண்டலம் மாலை அணிந்து செல்வது மிகவும் நல்லதாகும். சபரிமலையில் முக்கிய பூஜையாக மண்டல பூஜையும் மகர ஜோதி தரிசனமும் கருதப்படுகின்றது. காலம், நேரம், பொருளாதார சூழ்நிலை கருதி தற்போது ஐயப்ப சுவாமி தரிசனத்திற்காக செல்பவர்கள் 21 நாள் அல்லது 30 நாட்கள் மட்டுமே மாலை அணிந்து செல்வது குறிப்பிடத்தக்கது. நாமும் ஐயப்பனை மன தூய்மையுடன் விரதமிருந்து மன சுத்தியுடன் அவரின் அருளை பெறுவோமாக. சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி உறவுகளே, வணக்கம்.